வணக்கம் மக்களே. திண்ணையில் கிடந்தவனுக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் அடிச்சுதுன்னுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுங்க அன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்த கதை. வியாழக்கிழமை சாயங்காலம் அம்மா மீன் வியாபாரத்துக்காக வாங்க போயிருந்தாங்க. ஒரு 4 கிலோ மடவு மீனும் 2 கிலோ ஊடாம்பொடியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, நம்ம மட்டும் மடவு மீன் எப்போ சாப்பிட போகிறோம், எப்பயோ ஒரு முறை தானே நமக்கும் கிடைக்கிது, ரேட் அதிகன்றதால நம்மளும் வாங்கி சாப்பிட்றது கிடையாது. அட போனால் போதுமா, வரது வெள்ளி சனி 2 நாள் கவுச்சி சாப்பிட மாட்டோம், ஒரு மீனை எடுத்து அரிஞ்சு வீட்டுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று எடுத்து தனியாக வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அம்மா ஐஸ் பேக் பண்ணிட்டாங்க. அந்த மீன் எடுத்து க்ளீன் பண்ணும்போது தாங்க தெரியுது, மீனுக்குள்ளே நம்ம நல்ல நேரம் செனை இருக்குதுங்க. செனைனா செனை, சூப்பர் செனைங்க. 2 கால் செனை, எப்படி பார்த்தாலும் செனை மட்டுமே 1/4 கிலோ ஆகுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நம்ம ஊர் பக்கம் குண்டிக்காய் செனைக்கு சண்டை போடாத பிள்ளைங்க கிடையவே கிடையாதுங்க. ஏன் பெரியவங்க கூட இது சமைச்சாக்கா எனக்கு கொஞ்சம் கொடு உனக்கு கொஞ்சம் வச்சுக்கோன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு செனைக்கு மவுஸ் இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசில் இந்த மாதிரி செனை சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த குண்டிக்காய் செனையை நம்ம என்ன பண்ணி சாப்பிட்டோன்றதை வர வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய் மக்களே.